உங்கள் மனசில் ஒரு மோசமான நம்பிக்கை ஒன்று இருக்குது. அது என்னன்னா, ஒரு முக்கியமான வாய்ப்பை தவற விட்டுட்டா அது மாதிரி இன்னொரு வாய்ப்பு வர பல மாதங்கள் இல்லைன்னா பல வருடங்கள் ஆகும் அப்படிங்கிறதா அது. இந்த நம்பிக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இதே மாதிரி நம்ம மனசில் பல நம்பிக்கைகள் இருக்குது. அந்த மோசமான நம்பிக்கைகள் நம்ம மனசை விட்டு போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்க்கலாம். அதுக்கும் முன்னாடி முதல்ல வந்து இந்த மாதிரியான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஏன் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வந்து வந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பெரும்பாலான மக்கள் அது விதி அப்படின்னு நினைச்சு அப்படியே இருந்துருவாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரி கிடையாது. சரி, அந்த கேள்விக்கான பதிலை வந்து இப்ப பார்க்கலாம். உங்க மனசுல இருக்கக்கூடிய மோசமான நம்பிக்கைகளை முழுசா மனசுல இருந்து வெளியேற்றணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வழி, பாசிட்டிவான நம்பிக்கைகளை உள்ள கொடுக்கறது மூலமா நெகட்டிவான நம்பிக்கைகளை வந்து நம்ம மனசை விட்டு வெளியே கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். உதாரணமா, நான் என் வாய்ப்புகளை தவற விட்டாலும் இன்னும் எனக்கு நல்ல வாய்ப்புகள் வரப்போகிறது அப்படின்னு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் சொல்லலாம். ஆனா இப்படி சொல்றதை நீங்க தொடர்ந்து சொல்லணும். அதோட இப்படி நீங்க செய்யும் போது உங்களுக்குள்ள நெகட்டிவ் தாட்ஸ் வராம நீங்க பாத்துக்கணும். இல்லை அப்படின்னா அந்த பழைய நம்பிக்கை வந்து திரும்பவும் உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். சரி, இதை வந்து நம்ம இன்னொரு வகையில நம்ம சரி செய்யலாம். அது அந்த தேவையில்லாத நம்பிக்கையை அப்படியே உள்ளே எடுத்துக்கிட்டு அதை நம்ம மனசை விட்டு வெளியேற்றுறது. இப்படி பண்றதுல நம்ம எதையுமே மாற்ற தேவையில்லை. பாசிட்டிவ் தாட்ஸை போட்டு அதை வந்து மறைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நேரடியாக நம்ம மனசை விட்டு வெளியேற்ற போறோம். நான் ஒரு முக்கியமான வாய்ப்பை தவற விட்டதால் இன்னொரு வாய்ப்பு வர பல வருடங்கள் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா முதல்ல இந்த நம்பிக்கையை நீங்க வரவேற்கணும். நீங்க அதுக்கு வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் முக்கியமான வாய்ப்புகளை தவற விட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லணும். இது நீங்க கேட்ட உடனே வந்து உங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். இது வந்து இருக்கிறதுலயே மோசமான நெகட்டிவான எண்ணமா இருக்கு அப்படின்னு வந்து தோணலாம். இதே மோசமான எண்ணம் தான் உங்களுடைய சப்கான்சியஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. அது உங்க மைண்டு வந்து பிடிச்சிக்கிட்டு நீங்க அதை வெளியேற்ற முயற்சி பண்ணாலும் அது இன்னுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்க மனசுல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கு. அதுவே நீங்க அதை வெளியேற்றாம அதை welcome பண்ணீங்கன்னா அது உங்க மனசை விட்டு மறைஞ்சு போக ஆரம்பிக்கும். அதுவாகவே உங்க மனசை விட்டு காணாம போயிடும். இப்போ நீங்க வந்து ரொம்பவே பயப்படுறீங்க, உங்களுக்கு பயம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து எனக்கு என்னோட வாழ்க்கையில் வந்து பயம் அப்படிங்கிறது வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பயத்தை எதிர்த்து போராடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அது இன்னுமே உங்கள் மனசில் ஆழமாக பதியும், பயம் அதிகமாகும். ஆனால் நான் அந்த பயத்தை வரவேற்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் மைண்ட் அதை பிடிச்சு வச்சிருக்கிற மனநிலையிலிருந்து மாறுபடும். இவ்வளோ நாள் இதை சொல்லாமல் தானே வந்து நீங்கள் அதை எதிர்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் அது உங்கள் மனசை விட்டு போகாமல் ஸ்ட்ராங்காக அது இருந்தது. ஆனால் இப்போ வந்து அதை வரவேற்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இவ்வளவு நாளாக இதை அக்செப்ட் பண்ணாமல் இருந்ததால தான் இவ்வளோ பிரச்சனையுமே. இப்போ வந்து இதை அக்செப்ட் பண்ணும்போது அது வந்து அந்த பயத்தை பிடிச்சி வச்சிருக்கிறதுக்கு இனிமேல் அதுக்கு எந்த விதமான காரணமுமே இல்லை. அதனால அது வந்து மனசை விட்டு வெளியே போகிறது மட்டும்தான் அதுக்கு வந்து ஒரே வழி. நம்ம சப்கான்சியஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அதை அப்படியே நம்பிடும். உங்களோட சின்ன வயசுல நீங்க கேட்ட வார்த்தைகள், உங்க குடும்பத்திலிருந்து சிலர் வந்து சொன்ன கருத்துக்கள், கதைகள், இந்த சொசைட்டில யாராவது மூலமா உங்க மனசுல விதைக்கப்பட்ட நெகட்டிவான வார்த்தைகள் எல்லாமே வந்து உங்க மைண்டுக்கு உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் தோண ஆரம்பிக்கும். அதை வந்து நம்பவும் ஆரம்பிச்சிடும். உதாரணமா யாராவது ஒருத்தர் நம்மளோட வாழ்க்கையில வந்து வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு முறை தான் வரும், அதை நம்ம மிஸ் பண்ணிட்டா அதுக்கப்புறம் திரும்பவும் இந்த மாதிரியான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு வராது அப்படின்னு சொல்லியிருந்தா அதை கேட்கும்போது உணர்வுபூர்வமாக அதை கேட்டுட்டா இந்த நம்பிக்கையை வந்து நம்ம வாழ்நாள் முழுக்க கேரி பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி மாறிடும். சிலர் வந்து லவ் ஃபெயிலியர்னால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்பவே நான் உண்மையாக அவங்கள லவ் பண்ணேன், இந்த மாதிரி வந்து என்னால் இன்னொருத்தர் காதலிக்க முடியுமா அப்படின்னு தெரியல, இதை ஏற்றுக்கவே முடியல, அவங்க இல்லாமல் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த மோசமான நம்பிக்கையிலேயே இருப்பாங்க. அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மனசை விட்டு வெளியே போயிடும். ஆனால் அவங்க அதை அக்செப்ட் பண்ண முடியாமல் அதை வரவேற்காமல் அதை மனசை விட்டு வெளியே விரட்ட நினச்சா அது போகாது, இன்னும் அதிகமாயிட்டே போகும். அதுவே மோசமான எண்ணத்தை வரவேற்தா அது உள்ள வராது. வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் மாதிரியான விஷயங்களை நீங்க தேடி ஓடுனீங்கன்னா அது எப்பவுமே கிடைக்காது. அது வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதுவே வந்து அதை வரவேற்தா அது உங்க வாழ்க்கைக்குள்ள உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். ஆனா அதுவே இந்த மோசமான நம்பிக்கைகளை நீங்க விரட்டுனா அது போகாம திரும்பவும் உங்களை நோக்கி வரும். அதுவே அதை welcome பண்ணா அது உங்களை விட்டு விலகி போயிடும். இங்க வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்மகிட்ட முடிவில்லாம ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதை வரவேற்க தயாரா இருக்கீங்களா அப்படிங்கிறது இங்க முக்கியம். மோசமான விஷயங்களை விரட்டுனா போகாது, வரவேற்தா போயிடும். சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் நீங்க அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காருங்க. அந்த தேவையில்லாத எண்ணத்தை உங்க மனசுல கொண்டு வாங்க. நான் வாய்ப்புகளை தவறவிட்டால் மீண்டும் அது எனக்கு கிடைக்காது அப்படிங்கிறத உங்க மனசுல கொண்டு வாங்க. அதை உங்க மனசுல சொல்லுங்க. அதோட இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து சொல்லுங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் வாய்ப்புகளை தவறவிட்டால் அது திரும்பவும் கிடைக்காது என்னும் அந்த நம்பிக்கையை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. நான் இந்த நம்பிக்கையை வரவேற்கிறேன், இதை நான் சுதந்திரமாக ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்குள்ள தோணக்கூடிய ஒவ்வொரு எதிரான எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீங்க welcome பண்ணுங்க. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய அந்த மோசமான எண்ணங்கள் உங்க மனசை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே போக ஆரம்பிக்கும். ஃபைனலா இப்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் நிறைவேறாம தடுக்கக்கூடிய மிகப்பெரிய காரணம் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கக்கூடிய தவறான நம்பிக்கைகள் தான். அந்த தேவையில்லாத மோசமான எண்ணங்களை நீங்க வந்து ரிலீஸ் பண்ணாலே உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக மாறிடும். அந்த மோசமான விஷயங்களை எப்படி ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அதில் நீங்கள் எந்த மோசமான நம்பிக்கையை ரிலீஸ் பண்ண விரும்புறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. எப்போ பாரு புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு ஃப்ரெண்டுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இதை விட இன்னும் சுவாரஸ்யமான ஈர்ப்பு விதி ரகசியத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். நான் SS Bala. நன்றி.